ஆரம்பத்துல என்னவோ ஜெயலலிதா அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய deepa அவர்களுக்கு ஆதரவுகள் பெருகி வந்தது என்னவோ உண்மைதாங்க. அஇஅதிமுக கட்சியின் தொண்டர்கள் அனைவருமே deepa பக்கம் சாஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையே ஆகாது. ஆனா போக போக தான் தீபாவுக்கு பல எதிர்ப்புகள் வலுக்க ஆரம்பிச்சது. முதல் முதல்ல சமூக வலைதளத்துல deepa கர்நாடகாவை சேர்ந்தவர்கள் என்றும் அவங்க கையில எதுக்காக ஆட்சி போகணும் அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. அதை தொடர்ந்து ஜெயலலிதா அவர்களே குடும்ப ஆட்சியை எதிர்த்தவர்கள், அப்படி இருக்கும்போது ஜெயலலிதாவை குடும்பத்தை சார்ந்தவர்களே எப்படி ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சில பேர் கொஸ்டினை முன்னாடி வச்சாங்க. சரிங்க, இது எல்லாத்த கூட வந்துட்டு deepa அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் சமூக வலைதளத்துல எல்லாரையும் பார்த்து கேட்க வேண்டிய கேள்விகள் தான் அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா அவங்க ஜெயலலிதாவோட அஇஅதிமுக கட்சியை காப்பாற்றுவதற்கு பதிலாக தனி கட்சி ஒண்ணு தொடங்கினது எல்லாருக்கும் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு. அதுக்கப்புறமா அந்த கட்சியோட பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் அம்மா deepa பேரவை. இதுதாங்க இந்த கட்சியோட பேரே சரியில்லைன்னு கட்சியின் தொண்டர்களே கொஞ்சம் பேரு எதிர்மறையா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதை தொடர்ந்து deepa அவர்கள் கட்சியின் உறுப்பினர்களாகவும் கட்சியின் நிர்வாகிகளாகவும் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையே நியமனம் செஞ்சதை தொடர்ந்து அந்த கட்சியில மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சிடுச்சு. தீபாவின் வீட்டு முன்னாடி பல கலவரங்களும் தீக்குளிப்புகளும் ஏற்பட்டுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அதுக்கப்புறமா deepa கொஞ்சம் கொஞ்சமா மனசு உடைஞ்சு போக ஆரம்பிச்சாங்க. மேலும் சமுதாயத்தில் நடக்கும் பொது பிரச்சனைகள் குறித்து deepa இன்றளவும் ஒரு வார்த்தை கூட வந்துட்டு சொல்லவே இல்லை அப்படின்னு பல பேர் இப்போ தீபாவுக்கு எதிராகவே பேச ஆரம்பிச்சாங்க. இது எல்லாமே deepa கேட்டு வந்துட்டு தாங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கூட முன்னாடி எல்லாம் deepa வீட்டு முன்னாடி ஏகப்பட்ட பேர் நின்றுட்டு இருப்பாங்க. தற்போது deepa வீட்டு முன்னாடி பத்து பதினஞ்சு பேர் கூட நிக்கிறதில்ல அப்படின்னு சமூக வலைதளத்தில் நம்ம செய்திகள் பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். கட்சி நிர்வாகிகள் குறித்து deepa ஒரு பக்கத்தை வாசிச்சுட்டு இருக்காங்க, அவங்களுடைய கணவர் வேற ஒரு பக்கத்தை வாசிச்சுட்டு இருக்காரு. இப்படி பல பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கு. மேலும் தீபாவுக்கும் அவங்களுடைய கணவருக்குமே கூட சில பிரச்சனைகள் வந்திருப்பதாக செய்திகள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல, அதாவது இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தீபாவுக்கு கொலை மிரட்டல்கள்லாம் வந்துட்டு இருக்கோம், ஆர் கே நகர் தொகுதியில நிக்க கூடாது அப்படின்னு. இதெல்லாம் கேட்டு கேட்டு deepa ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. தேர்தல் கமிஷனர் கிட்ட கூட வந்துட்டு புகார் அளித்திருக்காங்க, எனக்கு கொலை மிரட்டல்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று. ஒருவேளை அவங்க ஆர் கே நகரில் தோல்வியுற்றால் கண்டிப்பா இந்த கட்சி உடையும் அப்படின்னும் deepa அரசியலை விட்டே விலகுவார் என்றும் பல அரசியல் சார்ந்த வல்லுநர்கள் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.